மேற்கத்திய நாடு ஒன்றில் வேலை, கை நிறைய சம்பளத்துடன் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அனுபவிக்கலாம் என்பது இன்றைய இளைஞர்களின் கனவாக உள்ளது. ஆனால் அந்த கனவுக்கு பின் உள்ள யதார்த்தம் கடினமானது. அந்த வகையில் Canada வில் படமாக்கப்பட்டதாக நம்பப்படும் ஒரு Viral videos காண்போரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வீடியோவில் இளம்பெண் ஒருவர், கல்லூரி மாணவியாக இருக்கலாம் என நம்பப்படும் அவர், தனது கையில் ஒரு கார்ட்போர்டை ஏந்தியபடி பரபரப்பான சப்வே பிளாட்ஃபார்ம் ஒன்றில் உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுப்பதை காட்டுகிறது. தன்னை ஒருவர் வீடியோ எடுப்பதை பார்த்ததும் தனது முகத்தை அட்டையால் மூடிக்கொள்ளும் அந்த இளம்பெண் பின்னர் அங்கிருந்து எழுந்து ஓடிவிடுகிறார். சமூக ஊடகங்களில் காண்பிக்கப்படுவதைப் போல வெளிநாட்டு வாழ்க்கை கவர்ச்சிகரமானது இல்லை என்பதை இந்த வீடியோ வெளிப்படுத்துகிறது. அதிக செலவுகள், கல்வி கட்டணம் மற்றும் அன்றாட வாழ்க்கை செலவுகள் பல சர்வதேச குடியேறிகளையும் மாணவர்களையும் தீவிர வாழ்க்கை போராட்டங்களுக்குள் தள்ளுகின்றன. அவரவர் சொந்த நாட்டில் குறைந்த வளங்கள் இருந்தாலும் சுயமரியாதையுடன் வாழலாம். ஆனால் மேற்கத்திய நாடுகளுக்கு செல்லும் கனவு பெரும்பாலும் அவர்களை நிதி நெருக்கடியில் சிக்க வைத்து இதுபோல பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளுகிறது. வீடியோவில் காணப்படும் இந்த இளம்பெண் பாகிஸ்தானை சேர்ந்தவராக இருக்கலாம் என்கின்றனர் பலர். வேறு சிலர் அவர் வேறு ஏதேனும் ஒரு தெற்காசிய நாட்டை சேர்ந்தவராக இருக்கலாம் என்கின்றனர். ஆனால் இது எதுவும் உறுதிப்படுத்தப்படவில்லை. நல்வாய்ப்புகளையும் வாழ்க்கையையும் தேடி தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேறி பிறகு பல குடியேறிகள் எதிர்கொள்ளும் வாழ்க்கை சவால்களின் அடையாளமாக இந்த வீடியோ காட்சி மாறியுள்ளது.